எம்மா பசி எடுக்குமா, சமைச்சிட்டியா? நான் சமைக்காத அன்னைக்கு தான் உனக்கு சீக்கிரமா பசி வந்து தொலைக்கும். கீழே தெருவுல மல்லிகா அக்கா மவனுக்கு இன்னைக்கு கல்யாணம் பாத்துக்க, அங்கதான் போய் சாப்பிடணும்.
கல்யாண வீடு வந்துட்டா போதும், அம்மா 2 நாளைக்கு அடுப்பே பத்த வைக்க மாட்டா.
அஞ்சலி, இந்த அஜய் பையில கூப்பிட்டு கல்யாண வீட்டுல சோறு வச்சுட்டாவலான்னு பாத்துட்டு வர சொல்லணும். ஏலா அஜய், இங்க வா.
எதுக்கு போய் கூப்பிட்டா?
அம்மா தானே கூப்பிட்டா.
எம்மா என்னம்மா?
அஜய், கல்யாண வீட்டுல சோறு வச்சுட்டாவலான்னு பாத்துட்டு வாமா.
எம்மா அதான் மைக்ல சொல்லுவாவலம்மா, அதை கேட்டுட்டு போயா.
கல்யாண வீட்டுல பிரியாணி வைக்காவலா இல்ல வெறும் சோறு வைக்காவலான்னு தெரியல. எத்தனை குழம்பு எத்தனை கூட்டு வைக்காவன்னு தெரியல. நீ போய் பார்த்துட்டு வந்தாதான் அதுக்கு ஏத்த மாதிரி பாத்திரத்தை எடுத்துட்டு போக முடியும்.
கல்யாண வீடு வந்துட்டா போதும், எத்தனை பாத்திரம் எடுத்துட்டு போனோம்னு நம்மளே விட்டு பார்க்க வைக்கிறாவ இந்த வீட்டுல. ஆம்பளை பையனா பிறந்தது தப்பா போச்சு. ஆ சரிம்மா,
பார்த்துட்டு சீக்கிரமா வந்துட்டு பாத்திரத்தெல்லாம் நீ தான் எடுத்துட்டு போகணும், சரியாயா?
ஒரே சரையா இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஏ பிள்ளைகளா, ரெண்டு பேரும் நல்ல துணியா போட்டு கிளம்புங்க போங்க. எனக்கு அப்படியே ரெண்டு ஊக்கு கொண்டு வாங்க பிள்ளைகளா, நான் நல்ல சீலையா கட்டிட்டு கிளம்பிட்டு.
எம்மா நாம தான் எல்லாரும் கல்யாண வீட்டுக்கே போய் சாப்பிட போறோம்ல, அப்புறம் எதுக்கு நீ சோறு வாங்கியா?
உங்க அப்பா வருவாவல்லட்டி லேட்டா, அவைகளுக்கு தான் வாங்கி வைக்க. ஏ பூமாரி, என் துணி நல்லா இருக்கா?
ஒரு துணி போட தெரியுமா? என்ன துணி போட்டாலும் கன்றாவியா தான் இருக்கும், கிராப்பு மண்டை. ஆ நல்லா இருக்குக்கா, எனக்கு எப்படி இருக்கு?
ஒரு மலை சட்டையை போட்டுட்டு எல்லா கல்யாண வீட்டுக்கும் கிளம்பிடுவா. இதுல நல்லா இருக்கான்னு வேற ஒரு கேள்வி. ஆ நல்லா இருக்கு பூமாரி, நீ தான் ரொம்ப அழகா இருப்ப இந்த கல்யாண வீட்லயே. ரெண்டு ஊக்கு கேட்டு எவ்வளவு நேரம் ஆகுது?
எம்மா இந்தா.
எத்தனை நல்ல ஊக்கு வாங்கி தந்திருக்கேன், என்ன ஊக்குடி தர நீ? துரு பிடிச்சு கிடக்குவு. எத்தனை நல்ல ஊக்கு வாங்கி தந்தாலும் உங்க கைவெல்லாம் ஒரு நல்ல ஊக்கம் இருக்காது. எல்லாம் இத்து போன செத்து போன ஊக்கு தான் இருக்கும். இந்த ஊக்க குத்துனா என் பட்டு புடவெல்லாம் கிழிஞ்சு போயிரும். அம்மா அப்படியாவது கிளியட்டோமா, இந்த ஒரு புடவையே நீ எத்தனை கல்யாண வீட்டுக்கு தான் கட்டுவா? அப்பயாவது நீ வேற புடவை எடுக்கியான்னு நாங்களும் பாக்கோம். ஒரு சீலைக்கு ஒரு சட்டையும் சேரவே மாட்டேங்கி, அதனால தான் இதையே மாத்தி மாத்தி கட்ட வேண்டியது இருக்கு. என்னத்த பண்ண தொலைக்க?
எம்மா நீ வர வர உருண்டை ஆயிட்டே போறாமா, வாக்கிங் போய் உடம்ப குறை.
என்னைய பார்த்தா உங்க ரெண்டு பேருக்கும் சோத்து போட மாதிரியா தெரியுது? அம்மா அப்படி இல்லம்மா, நீ சப்பி அம்மாமா. என்ன சப்பியோ காப்பியோ, இந்த சீலையை பிடிச்சு விடுங்க வாங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர். ஏ ஒழுங்கா பிடிச்சு விடுடி, எல்லா மடிப்பையும் சேர்த்து விடு. இருமா ஒழுங்கா பிடிக்க. பூமாரி, ஒரு தூக்கு சட்டியோ ஒரு குத்துப்பானியோ நாலு பாத்திரமா எடுத்துட்டு வாமா.
அம்மா எங்கேயும் பொங்க வைக்க போறாளோ? அப்பாக்கு மட்டும்தான் சோறுன்னு சொன்னா வீட்டுல இருக்க மொத்த பாத்திரத்தையும் எடுங்க. எத்தனை பேருக்கு தான் சோறு வாங்குவாளோ தெரியலையே. வாங்கிட்டு வந்து இந்த ஃப்ரிட்ஜை நிறச்சி வச்சிருவா. இனி அந்த ஒரு வாரத்துக்கு இந்த சோத்தை தான் நம்ம திங்கணும்.
என்னடி யோசிச்சுட்டு இருக்கா? போ, கல்யாண வீட்டுல சோறு முடிஞ்சிட போகுது.
அப்படி முடிஞ்சா கூட சந்தோஷமா இருக்கும். எம்மா பிரியாணி, இறைச்சி குழம்பு, கோழி பொரிச்சு வச்சிருக்காமா, பாயாசமும் போடியாவ, தயிர் பச்சடியும் வைக்காவ. எம்மா இந்தாம்மா பாத்திரத்தை எடுத்துட்டு வந்துட்டேன்.
அஜய் எல்லாத்தையும் ஒரு பையில போட்டு எடுத்துட்டு போயா.
அம்மா வீட்டுக்கு சோறு இல்ல என்ன ஒரு கல்யாணத்தை நடத்த போறாளா? இவ்ளோ பாத்திரத்தை வாங்கி வச்சிருக்கா. எம்மா, இது நம்ம வீட்டுக்கு மட்டுமா இல்ல பக்கத்து வீட்டுக்கு சேர்த்து வாங்குறியா நீ?
நம்ம வீட்டுக்கு தான்ல. நைட்டுக்கு நான் வேற எதுவும் சமைக்க முடியுமா? அதனால தான் வாங்கி வைக்கேன்.
இந்த பாத்திரத்தை பார்த்தா நைட்டுக்கு மட்டும் சாப்பிடுற மாதிரி எனக்கு தெரியல, 2 வாரத்துக்கு சேர்த்து வாங்குற மாதிரி இருக்குது.
நீ எடுத்துட்டு போ, அம்மா வந்து வாங்கிய. நீ வாங்கிடாத, நீ வாங்கினா சின்ன பையன் ஏமாத்திடுவாவ. நான் வந்து வாங்கியேன் சரியா? நீ போய் பந்தில சாப்பிட்டுட்டு இரு, நான் பின்னாடியே வரேன்.
ஆ சரி. எம்மா, எனக்கு தலையெல்லாம் சூடுமா.
இவ்வளவு வயசாயிட்டு ஒரு தலையெழுக்க தெரியுமா உனக்கு? நான் அவசர அவசரமா கிளம்பும்போது அதை வாரு இதை வாருன்னு வருவியா? முன்னாடி சொல்ல மாட்டியா நீ? அக்கால பாரு எவ்வளவு அழகா தலையழைச்சு வச்சிருக்கா.
ஆமா, அது ஒரு கிராப்பு மண்டை, இளைச்சாலும் இளைக்காட்டியே ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன மாதிரி பின்ற அளவுக்கு முடியா கிடக்கு அவளுக்கு. எம்மா, எனக்கு தலை இளைச்சு விடுமா.
எம்மா பார்வதி கிராப்பு மண்டாங்க. ஆரம்பிச்சிட்டேலா ரெண்டு பேரும்? ஒரு இடத்துக்கு கிளம்பும்போது சும்மா இருங்கட்டி. உங்க ரெண்டு பேர் சண்டையில நின்னு முடியாது, கிளம்புங்க வாங்க.
எம்மா, எனக்கு தலை மட்டும் இளைச்சிருமா.
வாங்க. ஏன் அவசரத்துக்கு வந்தாச்சு, என்ன நின்னுட்டு தலையழைக்க முடியுமா? முழங்கால் நில்லு. பூமாரி என்ன கிளிப்ப கொடு.
எம்மா, கிளிப்புலாம் எங்க போச்சுனே தெரியலம்மா.
எத்தனை கிளிப்பு வாங்கி கொடுத்தாலும் இவ கையில ஒரு கிளிப் இருக்காது. எங்க போனாலும் இல்லாத வீட்டு புள்ள மாதிரியே வர வேண்டியது. இன்னைக்கு ஒரு நாளாவது தலையை விரிச்சு போடலான்னு பார்த்தா அதுவும் முடியல. இன்னைக்கு பின்னி போட்டே வா எங்க கூட. பின்னியாச்சு, எழுந்துரு. சரி வாங்க ரெண்டு பேரும் கதவு பூட்டிட்டு கிளம்பிட்டு. எம்மா எம்மா என்ன கூட்டம் அந்த கல்யாண வீட்டுல. ஒரு ஒருத்தி பின்னாடியே நின்னு சாப்பிடுறதுக்கு இடம் பிடிக்கிறதுக்குள்ள அப்பா அப்பா பெரும் பாடம் ஆயிட்டு. இன்னைக்கு ஒரு இலை போட்டா 4 இலைக்கு வாங்கி சாப்பிடுறாளுவம்மா. பின்னாடி காத்து நின்னு நின்னு என் குறுக்கே முறிஞ்சு போச்சுப்பா. ஜாக் மாமா உங்களுக்கு தான் சோறு வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
நான் இன்னைக்கு ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டேன் ரோசாப்பூ.
எம்மா, நீ அப்பாக்கு தானே இவ்ளோ சாப்பாடு வாங்குனா, இப்ப எல்லாம் வேஸ்டா? ஏம்மா இப்படி சாப்பாடு வேஸ்ட் பண்ணியா? அங்க இருந்திருந்தா வேற யாராச்சும் வாங்கிட்டு போயிருப்பாவளா? நம்ம வீட்டுக்கு இவ்ளோ எதுக்கு?
சரி சரி, வேஸ்டாலாம் ஒண்ணும் போகாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து நைட்டு சாப்பிட்டுக்கலாம். கொண்டு போய் உள்ள வைக்க.
நீங்களும் கல்யாண வீட்டுக்கு போய் சாப்பிட்டிருக்கீங்களா? அந்த அனுபவத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. Rajee papa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோவை தினமும் பார்க்க முடியும். Bye friends.